ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈவினிங்கில் வந்து நானும் மாமியாரும் போய் வரட்டை எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து அடுக்கி வச்சது தான் நம்ம வந்து ஒரு vlog-ஆவே எடுத்திருக்கேன். அதில் வந்து நிறைய ஃபன்னான வீடியோஸும் நிறையா இருக்குது. அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து லாஸ்ட் வீடியோ, லாஸ்ட்டில் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புற இதில் வந்து நான் எந்த அளவுக்கு வந்து ஃபன்னாக வந்து வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு நீங்களே பார்ப்பீங்க. சின்ன வயசு மெமரி எல்லாமே வந்துடுச்சு. உண்மையாக சொல்கிறேன், என் லைஃப்பில் அந்த மெமரிஸ் கொண்டு வந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பாருங்கள், எனக்கு முடி கட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 1.5 மாதம் ஆகுது. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருந்துச்சு. எவ்வளோ முடி வளர்ந்துருக்குன்னு நீங்களே பாருங்கள். இவ்வளோ எனக்கு வரவே வராது, இவ்வளோ தான் இருக்கும். முடி வந்திருக்கு ஒரு மாதத்துக்குள்ளேயே. நான் ஸ்டெப் கட்டிங் பண்ணதுக்கு காரணம் வந்து அந்த வெடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுக்கு அந்த வெடிப்பு இருந்தால் வளராது. முடிஞ்ச அளவுக்கு நீ கையில் வந்து வெடிப்பை வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. இது இன்னும் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா ஸ்டெப் கட்டிங்கில் இங்கே பாருங்கள், இங்கே மேலே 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 கட்டிங் பண்ணியிருக்கிறதுனால வெறும் இதை மட்டும் இந்த இடத்துல மட்டும்தான் நல்லா வளர்ந்துருக்கு. இதுவும் வளர்ந்துக்கிட்டு வந்துட்டுருக்கு. ஏன்னா என்னால் இந்த மூணு பின்னல் கூட போட முடியாமல் இருந்துச்சு. நான் எப்போவுமே வந்து இங்கே தூக்கி மட்டும் இந்த மாதிரி தான் போடுவேன். எப்படின்னா இப்படி தான் போடுவேன். இப்படி போடும்போது எனக்கு அது என்னவோ பின்னல் போட்டால் தான் எனக்கு அதை பிடிக்க மாதிரி இருக்கும். அப்படி போடலைன்னா எனக்கு பிடிக்காது. சரி ஓகே, ரொம்ப வளவளன்னு பேச வேணாம். எனக்கு வந்து வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. சில சில இடத்துல நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. அது அந்த நேச்சுரலாக அந்த கிளைமேட்டில் வந்து எப்படி இருக்குன்றது தான் நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்காக கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸ். ரொம்ப நன்றி. நேற்று அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து தெரியல, நேற்று காலையில் எந்திரிச்சதுலேருந்து என்னால் சுத்தமாக முடியல. ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ஸ்டிச் பண்ணேன், பட் வீடியோ எடுத்தேன். கட்டிங் வந்து எடுத்துட்டேன், பட் ஸ்டிச்சிங் வீடியோ எடுக்கிறேன், ஃபோன் வந்து ஹேங் ஆகுதான்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. ரெண்டு டாப்பு ஸ்டிச்சிங், அதுக்கப்புறம் பேண்ட் ஸ்டிச்சிங் சுத்தமாகவே போயிடுச்சு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து வீடியோ எடுத்து ஸ்டிச்சிங் பண்ணி இல்லை அப்படின்றது ரொம்ப வருத்தமாயிடுச்சு. கட்டிங் மட்டும் இருக்குது, உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், நான் வந்து கட்டிங் வீடியோஸ் மட்டும் போடுறேன். ஸ்டிச்சிங் வீடியோஸ் இல்லை, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். எனக்காக நான் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே டெலீட் பண்ணிவிட்டு இப்போது இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப மழை அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு, ஐயோ அங்கே பாருங்களேன் மம்மி சைடு தேக்கோ.
இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னா மழை வரும். அதனால மாமியார் வந்து இது என்னோடய பெட் கவர் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா தூங்க முடியல, ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஓகே. தயவு செஞ்சு யாராவது புதுசாக பெட் வாங்குறீங்க அப்படின்னா கவர் வச்சு அழுக்காகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம போட்டு தூங்குறோம். பட் அப்போது வந்து ரொம்ப எரியிற மாதிரி இருக்கும் உடம்பு. அதை கழட்டிட்டு நம்ம வந்து காட்டன் பெட்ஷீட் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக நம்ம ரொம்ப சூப்பராக இருக்கும் தூங்குறதுக்கு. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சது உங்ககிட்ட சொன்னேன். அங்கே பாருங்கள், கிளைமேட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டுருக்கு. வரட்டை ஃபுல்லாக மாமியார் வந்து போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே மழையில் நனைஞ்சு நனைஞ்சு போயிட்டே இருக்குது. 3 வாட்டி எடுத்துடணும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, மழை வந்து கெடுத்து விட்டுருது. ஸோ அதனால் இப்போ வந்து அதை நானும் மாமியாரும் போய் எடுத்து அங்கே கருப்பு கவர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்களேன் மழை எப்படி எழுந்திருக்குன்னு. இங்கே பாருங்க. ஆ இங்கே பாருங்க, இதுங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்துடுச்சுங்க. இதை எடுத்து அந்த கவர் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். மாமியாருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்னா அவங்களும் சீக்கிரமாக இது பண்ணிடுவாங்க. அங்கே பாருங்கள் மழை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து. வைக்கோல் வந்து இவ்வளோதான் இருக்குது. மாடு என்ன சாப்பிட போகுது? மம்மி ଏଇଟା ବି ବୋଦା ହବ ତ?
ଯାହା ହବ କଣ କରିବ ଆଉ। ରାତି ପାଇଲେ ସିନା ଗଣିଆ ଘର ଯଦି କିଏ ଥାନ୍ତେ ତାହେଲେ କହିତେ ସେ ତାର ଆସି ନେଇଯାଏ। ତାଙ୍କର କେହି ନା, ତାଙ୍କର ବାହାଘର ମଣ୍ଡପରେ 50 100 ଟଙ୍କା ଗଣି ନେଇନଥିଲେ, 50 ଟଙ୍କା କିଛି କହିନାହାନ୍ତି।
இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. ஆனால் மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போ சோலி.
କେମିତି ହଳଦୀ ରହିକି ଯୋଡ଼ିଏ ଗଛ ହଉଛି।
ଏଇଠି ଗୋଟେ, ସେଇଠି ଦୁଇଟା மஞ்சள் செடி பாருங்களேன். இங்கே நல்லா வருது. இங்கே பாருங்க, முன்னாடி போட்டது வந்து இது வரட்டை. ଏଇଟା ଅଧିକ ଅଛି ନା, ବଡ଼ଟା କରିଦେଇଛ।
ବଡ଼ ଗଟାଟେ କରିଛି।
ଆଣିବି।
କ'ଣ କଲେନି?
ஓகே, இதெல்லாம் நம்ம எடுத்து மாமியார்கிட்ட கொடுக்கலாம். முதல்ல இதை எடுத்து வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிடும்.
ସବୁ ମେଢ଼ିଆ ମେଢ଼ିଆ ହେଇଛି। ଗାଣ୍ଡି ଗୋରୁ ତାକୁ ସବୁ ଭାଙ୍ଗି ଚୁଟି ପକେଇ।
ସେ ଓଦା ଶୁଖିନି, ସେ ଥାଉ, ସେ ନେଇପାରୁ ସବୁ। ସେ କ'ଣ ଶୁଖିଲାଣି ସବୁ ଓଜନ। ସେଇଠି ଦି ଦି ଫଡ଼ା ଦି ଦି ଫଡ଼ା ଘିନି ଆସିକି ସେ ଦି ଦି ଫଡ଼ା ଚାରି ଚାରି ଫଡ଼ା ଏମିତି ନେଇଲେ ସେ ଗଦାରେ ପୁରେଇ ଦେବା, ସେ ଗଦାରେ ତେଣିକି ଶୁଖୁଥା। ହଁ ବା, ଅନ୍ଧାର କଲାଣି ସେ ମେଘ। କ'ଣ କରିବା ଆଉ? ହଁ।
ଅଧା ଶୁଖିଥା ରଖିଦେଲେ ଚଳିବ।
ହଁ, ସବୁ କ'ଣ ରଖିପାରିବି? ସେ ଯାହା ଅଧା ରଖିବି, ଫେରେ ମେଘ ଦିନ ହେଲା, ଫେର ସକାଳେ ଆସି ଥୁଆ ହବ, ନହେଲେ ନାହିଁ। ଆଉ କ'ଣ କରିବି ଆଉ? ଏ ମେଘ ଯେମିତି ମଲା ଏମିତି ବର୍ଷା ଦିନ, ଏଦିନେ କ'ଣ ଏମିତି ହଇ ମେଘ? ଏ ମାସଟା ଯାକ ଖରା ହେବା କଥା। ଥାଉ, ଯେତେବେଳେ ଖରା ହେବ ସେତେବେଳେ ଜରି କାଢ଼ିଦେଲେ ତାର ଶୁଖିବ। ଖାଲି କୁଟା ବୋପା ନେଇছে, ଚାରିଆଡ଼େ କୁଟା। ଖାଲି ଘଷି ଯାକ ଖାଲି କୁଟା। ବୋହୁ କରିଦେଇଥିଲେ ଶୁଖିଥାନ୍ତା, ସେ ତ ପୁରା ପଚ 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 ସେ ଘଷି ହେଇଥିଲା। ଆଉ ଗୋଟେ ଜରି ଫେରେ ବାପା କହୁଛି କାଲି ଆଇଲେ। ଦାମା କଇଁଠା କଇଁଠା ଭାଙ୍ଗିଯା, କାଲିକ ଯାଉ ଘଷିବାକୁ ନେଇଯାଉ ତାର। ମୁଁ ଗଦାରେ କାଲି ସେ ଖଞ୍ଜିଦେଲେ ଗଲା, ଆଉ କିଛି ଟେନସନ୍ ରହିବନି। କୋଉ ଭଳିଆ କୁଟା ଗୁଣ୍ଡ ଦେଖି ତାଙ୍କ ଯାକ କୁଟାକୁ ସବୁ ସିଆଡ଼କୁ ନେଇଯାଉଛି। ଆଡ଼େ ସିନା ରହିଲେ ତାକୁ ସାଡ଼େ ତୋଳା ତୋଳି କରି କିଛି କଲେନି, ସାଡ଼େ ଯଦି ଲେଖା ଅଛି ସବୁ। ମୁଁ ଏଇଠି ସବୁବେଳେ ଯାଉଛି, ଏବାରେ ଏବାରେ ବୁଲିବା। ଉଠିଲା। ହଁ ହଁ ହଁ, ପବନ, ହଁ ପବନ, ଏ ବଢ଼ିଆ ଲାଗୁଛି, ବଢ଼ିଆ ପବନ ମାରୁଛି।
ବଢିଆ ଲାଗୁଛି। କି ଥଣ୍ଡା ଥଣ୍ଡା କୁଲକୁଲ। ଅଳ୍ପ ଆଉ ଆଣୁନୁ, ଏତେ କାଇଁ ପୁରେଇବୁ? ହଁ, ଆଣ, ଭିତରେ ପୁରେଇ ଦେବା ଆଉ। ଇଆଡ଼ୁ ଆମର ପୁରେଇ ଦେଲେ ସେ ତାର ସାଡ଼ୁ ଆସିକି ସାଡ଼ୁ। ଓ, କେତେ ସୁନ୍ଦରିଆ ଲାଗୁଛି ଲୋ, ଦେଖ ଉଠେଇବା। ଯାହା ହଉ ସେଇ। କାଲିକା ଟିକେ ସତର୍କ କରିଦେଲେ, ମୁଁ ଗଦାରେ ପୁରେଇ ଦେଲେ ସରିଲା। ସେ ତାର ନେଇଯିବ, ଆଉ ଆମର ଗଦାରେ ପୁରେଇ ଦେଲେ।
நான் ஏன் இதை வாய்ஸ் ஓவர் கொடுக்கல அப்படின்னா, அங்கே இருக்கிற காற்று, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன் எப்படி காற்றடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஏதோ ஏசி காற்றுல வந்து நிற்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு பார்க்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, மாமியார் வந்து அங்கே வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. அடுக்கிட்டு இருக்கும்போதே கையை வந்து திருப்பி வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்க, வலிக்குது. இவ்வளோ வந்து முடிச்சிருச்சு. இன்னும் அங்கே இருக்கிறது மட்டும் இருக்குது. அதை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னைக்குள்ளேயே அதை வந்து முடிச்சிருவோம். மாமியார் சொல்கிறாங்க நாளைக்கு வரணும். நான் அதுக்கு நாளைக்கு எதுக்கு மாமி, ஒரே வாட்டி எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம், திருப்பி மழை வந்துச்சுன்னா யார் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வியூ பாருங்கள், பேக் கேமரா காட்டுறேன் இருங்க. எவ்வளோ அழகாக காற்று அடிக்குதுன்னு சொல்லிட்டு. செம்ம அழகாக இருக்குது வியூ. நீங்கள் காற்றடிக்கிற உங்களுக்கு சவுண்ட் கூட கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக காற்றடிக்குதுன்னு சொல்லிட்டு. மாமியாரோட புடவை முழுக்க பறந்துட்டு போயிட்டேன். ஐயோ, சூப்பராக இருக்குமா, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா காற்று. Oh my God, super. செம்மையா இருக்கு. ஓகே, நான் இதெல்லாம் முடிச்சிட்டோம். அது மட்டும் இருக்கு. அதை போய் நாங்கள் வந்து முடிச்சுட்டு வந்துடுவோம். அதை மூங்கில் மரம் உரசி உரசி அப்படியே ஒரு மாதிரி டொக் டொக் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம வந்து இதை எடுத்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி இருந்தது நாலு அடுக்கு மட்டும்தான். இப்போ வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, அதுக்கப்புறம் அதை நாங்கள் வந்து ஹைட் பண்ணோம். அவ்வளோதான். இன்னும் வந்து இது கொஞ்சம் தான் இருக்குது. அதை வந்து யாருக்கோ கொடுக்கணும்னு சொன்னாங்க மாமியார். அதை மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அவங்க ஒரு 50 வேணுமா, அதனால் அப்படியே விட்டுட்ருக்கேன். அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், பப்பாளி செடி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே அது வந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுவும் ஒழுங்காக ஆகாது. பாக்கு செடிங்க பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வியூவே செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். எப்போ காற்று இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னால் சுத்தமாக முடியல, ரொம்ப மூச்சு வாங்குது. ஏன்னா பத்து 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 பத்தாக எடுத்துகிட்டு போனேன் இல்லைங்களா, ரொம்ப வந்து மூச்சு வாங்குது. எங்கேயாவது உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை இங்கெல்லாம். ஆனால் வியூ செம்மையாக இருக்குது. இங்கே மட்டும் வீடு கட்டியிருந்தா செம்மையாக இருந்திருக்கும். எவ்வளோ அழகாக காற்று வருது பாருங்களேன். கரண்ட் இல்லாத டைம்லலாம் இங்கே வந்து உட்காந்துருக்கலாம். ஐயோ அப்பாடி. இந்த பாக்கு செடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்கு செடி வரைக்கும் தான் எங்களோட இடம், அந்த நேராக. அதுக்கப்புறம் அங்கே வரைக்கும், அங்கே லாஸ்ட்டில் பாக்கு செடி நான் காட்டுச்சு பார்த்தீங்களா, அங்கேருந்து இங்கே வரைக்கும் தான். இது மட்டும்தான் எனக்கு தெரியும். அப்புறம் வந்து இன்னொரு இடத்துல வந்து தெரியும். அது எப்பயாவது போனேன் அப்படின்னா, ஹஸ்பண்ட் இந்த வாட்டி வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்களோட இடம் என்னென்ன எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து காட்டுறேன். இது பாருங்கள், மாமியார் வந்து அந்த இது மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி உல்டாவாக போட்டு வச்சுட்டு அதை நிற்க வைக்கிறாங்க. கையெல்லாம் அப்படியே பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. வலிக்குது ரொம்ப. எப்போவுமே வீட்டில் இருந்து இருந்து இந்த மாதிரி எந்த வேலையும் செய்கிறதில்ல. சரி மாமியார் ஒண்டியாக செய்கிறாங்களே அப்படி சொல்லிட்டு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். தனியாக அவங்களால இவ்வளோ வேலை செஞ்சுருக்க முடியாது இல்லைங்களா, அதனால நானும் வந்தேன். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆச்சு நாங்கள் எடுத்து அதை அடுக்கிறதுக்குள்ளே. அங்கே பாருங்கள் எவ்வளோ அது ஃபுல்லாக வந்து செடிங்க ஆகிட்ருக்காங்க பாருங்களேன்.
ମାଡ଼ି ଯାଇଛି ଦେଖୁଛୁ ତା ଉପରକୁ।
மழை நல்லா கொட்டி அந்த வரட்டைக்கே வரட்டை அப்படின்ற பேர் இல்லாமல் வரட்டை செடி மாதிரி ஆயிட்டிருக்கு. அது வரட்டைக்குள்ளே போய் மேலே வந்திருக்குன்னா பாருங்களேன். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் பேக் கேமரா காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கீரை வந்து சாப்பிடுவாங்க. சரண்யா அக்கா சொன்னாங்க, இது வந்து கண்ணுக்கு இடுப்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. ஒரு வாட்டி கூட நாங்கள் செஞ்சிருந்தோம், வீடியோ கூட போட்டிருப்பேன். ஆனால் இங்கே பாருங்களேன், யாரும் இங்கே சாப்பிடவே மாட்டாங்க. இங்கே ஃபுல்லாக அந்த கீரை மட்டும்தான் இருக்கும். இருங்க காட்டுறேன். இங்கே குப்பை மேனி கீரை கூட இருக்கும். இங்கே பாருங்கள், மாடு சாப்பிட்றதுக்காக விடுவாங்க. இங்கே பாருங்களேன், இவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். ஐயோ, கண்டிப்பாக நாளைக்கு வந்தாச்சு பறிச்சுட்டு போய் சமைக்கணும். எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். இங்கே யாருமே சாப்பிட மாட்டேன்றாங்க பார்த்தீங்களா? இது கீரையே இல்லை அப்படின்றாங்க முதல்ல. அங்கே பாருங்கள் வாழைச்செடி. இது கீரையா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க. மாமியார் இன்னும் எடுத்துட்டு இருக்காங்களே. ପୁଣି କ'ଣ ହେଲା ଆହୁରି ନେବି? இன்னும் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். ஓகே, நம்ம இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். அவங்க அதிகமாகிடும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே எங்களால் போக முடியல. கிட்டத்தட்ட 5 மணி, 5:15 ஆக போகுது. மூச்சு அப்படியே வாங்குது. பேக் சைடில் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி எல்லாமே எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்காக வச்சுருக்கோம். இது வந்து 50 கவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். கவுண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க மாமியார். ସବୁଥିରେ 10 10 ଅଛି।
50 ଟଙ୍କାର।
அது ஃபுல்லாக வந்து கட்டி முடிச்சிட்டோம். ஃபுல்லாக நாங்கள் வந்து எடுத்துட்டோம் பாருங்கள். ஏன்னா மழை இன்னுமே வந்து வர்ற மாதிரி தான் தோணுது. அதனால எடுத்துட்டோம். அதை மட்டும் ସେ ଜରି ଆଣି ପକେଇ ଦିଅ ମମି, ସେ ଜରିଟା। இதை வந்து இது பண்ணிட்டு போகணும். இப்போது வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். வீட்டில் எந்த வேலையும் செய்யலை நாங்கள். அப்படியே வந்தது ஒரு 3 மணிக்கு வந்தது. இப்போ கிட்டத்தட்ட 5:15.
ଯିବି କହିବି, ସେ କାହାକୁ ପଠେଇକି ଯଦି ନେଇଯିବ ଭଲ କଥା। ବବି କହିବି ତାର ଆସି ନେଇଯିବ।
சும்மா அப்படியே போட சொல்லியிருக்கேன். ஏன்னா மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால தான். ஓகே, வீட்டுக்கு கிளம்பலாம் எனக்கு ரொம்ப தலை ரொம்ப சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் மம்மி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மாமியார் கிளம்பிட்டுருக்காங்க. எவ்வளோ இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ, நடக்கவே முடியல. இங்கே பாருங்களேன், பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரெட் கலர். இங்கே பாருங்களேன், தண்ணி கிட்ட வந்து எப்படி இருக்குன்னு. அது வந்து தண்ணி தண்ணி இருக்கும் எப்போவுமே ஃபுல்லாக. இப்போ வெயில் அப்படின்றதுனால காய்ச்சி போய் கிடக்குது. அதே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு செடி மாதிரி இருக்குது. அது ஃபுல்லாக வந்து ஒரு ஆளை முணுங்குற அளவுக்கு இருக்குது. நடக்க முடியல என்னால். எப்போவுமே சோம்பேறியாக இருந்துட்டுமா என்னன்னு தெரில. பத்து பத்து பீஸாக எடுக்கிறதுக்குள்ளே கை பாருங்களேன், அப்படியே வந்து மரத்து போச்சு. மாமியாருக்கு எவ்வளோ தைரியம், முக்காடு போடாமல் போகிறாங்க. அடே, இப்போ தான் முக்காடு போடுறாங்க பாருங்கள். இந்த பக்கம் வீடு ஒன்று ஒன்றா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் இருக்காங்களோ தெரியல. இந்த பக்கம் வந்து பாத்ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. நைட் டைமில் இந்த மாதிரி பயங்கர இடத்துல எப்படி தான் வருவாங்கன்னு தெரியல. இங்கெல்லாம் வீடுங்கெல்லாம் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே அவரா மூச்சு வாங்குது. இங்கேயும் பாருங்க, வரட்டை வச்சுருக்காங்க. இது உங்களுக்கு தெரியுமா? நம்ம வந்து சின்ன வயசில் வந்து பெலூன் மாதிரி ஊதுவோம். மம்மி, ଏଥିରେ ଫୁଙ୍କିଲେ।
ହଁ।
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை உடச்சி ଇଏ କ'ଣ ଆସୁନି?
ମୂଳରୁ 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 ପତର କତରୁ।
ହଁ, ଏଇଠି।
ହଁ, ଆଉ କେଉଁଠି?
ଏଇଠି ଦେଖ।
ହେଲେ ସୁଜନୀ ଭିଡ଼ିଓ ଧୀରେ ଭଲ ଦେଖାଯାଉଛି।
ଆମେ ସ୍କୁଲ ଗଲେ ଏ ହାତ ବଳେଇ ଦେଇ ଯାଇଥିବୁ।
ହଁ, ସେଇଠୁ
କହିବୁ ଦେଖିଲା ଆମ ହାତ ନାହିଁ।
ହଁ, ଭଲ ଭଲ କରି କରିଛି, ସବୁ ଶୁଖି ବାହାରିଛି।
ମୁଁ ଗୋଟେ କରେ।
ବଢ଼ିଆ ପୁଳା ଲେଖା ତାର ଆଉଛି।
ଅଗ ପତ୍ର ଯୋଉ କଣ ହେଇଥିବ, ଯୋଉ ପତ୍ର ଇଏ ଭଲ ପତ୍ର।
ଏ କ'ଣ ମୋର ଆସୁନି? କ'ଣ ତମର ଭଲ?
ଧର।
ହଁ।
ଅଗଛି କଅଁଳିଆ ହେଇଥିବ ଭଲ ନା ଯୋଉ ବୁଢ଼ା ପତ୍ର ନେଇଯାଉଛି। ହଁ, କେଜାଣି ଏମିତି କରିବୁ। ନେଇଯିବୁ, ଡବା ଦେହରେ ପୁରେଇଦବୁ, ଫୁଙ୍କିବୁ କଲମ ଦେହରେ। ନା କନିଆରି ଫୁଲ ଧୀରେ ଆଉ ଗଛ ଗାଣ୍ଡି ଫୁଟେଇବୁ।
பார்த்தீங்களா, அவங்க பண்ணுறாங்க, நம்மளால பண்ண முடியலையே. நானும் பண்ணிட்டேனே. வாவ், ବଢ଼ିଆ ମମି।
ଏଇ ପତ୍ର ହେଲା, ଆସ୍ତେ ଫୁଟେଇବି ଭାରି।
ବଢ଼ିଆ ହେଇଛି ମମି। ଦି ତିନି ଥର ହଉଛି ନା?
ଓହୋ।
ஐயோ, இது வரலையே.
ଚାଲ।
மாமியார் வந்து வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப இது புல்லுங்க அதிகமாகிட்டுருக்கு பாருங்க. இங்க பாருங்க, குட்டி பையன். ஹாய் சொல்லு. Hi friends, hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன மிஸ் பண்ணுறீங்களா? பாத்தியா, என்ன மிஸ் பண்ணுறீங்களா? அவ்வளோதான். அசத்தி அசத்தி. ஏ கத்தாதடா டேய், என்னடா ஹரி? ஐயோ, ஜெகதீஷ் ஜெகதீஷ்னுட்டு இப்போ விட்டுட்டு ஹரி ஹரின்னே கூப்பிடுறேன் நான். ஹரி ரொம்ப நாள் கூட இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சா, இப்போது ஜெகதீஷை வந்து ஹரின்னு கூப்பிடுறேன். ஜெகதீஷ் ନ ଡାକିକି ତାକୁ କହୁଛି ହରି।
Hari, Hari bhai. Oli bhai. Tu Oli bhai. Mali, Mali.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஐயோ, கால் வலிக்குது, கால் வலிக்குதுடா.
அம்மா காணோம்.
ஏன் அம்மாவை கூப்பிடுறேன்.
நீ கம்ப்யூட்டர்
ବୋଉକୁ ଡାକୁଛି ବା।
କୋଉ?
ମୋ ବୋଉକୁ।
ତୋ ବୋଉ କାହିଁକି ରେ? ତୋ ବୋଉ କାହିଁ?
ମୋ ବୋଉ, ମୋ ବୋଉ ଗାଁରେ ଅଛି।
ଦେଖ ଦେଖ, ଏ ମମି, ମମି, ଫାଇଟା ତୁ।
ବାଘ ନେଇଗଲା ତ ବଡ ମାଇକି।
ஐயோ கடவுளே, முடியலடா டேய், உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ண போறேன்னு தெரியல. அம்மா, காலு காலு காலுடா. ஐயோ, போட்டு அழுத்திட்டாங்க. என் மேல என்னதான்டா உனக்கு? இங்க பாருங்க friends. நீங்களே பாருங்க, அவ பண்ற சேட்டையில என்னால வீடியோ கூட எடுக்க முடிய மாட்டேங்குது பாருங்க. எடுத்து கூட போன வச்சு ସେ ଭିଡ଼ିଓରେ।
ତାକୁ ମାଇଲୁ ମାରେ।
ତାକୁ ମାରେ ବା, ଭିଡ଼ିଓ କରିବାକୁ କହୁଛି, ତାକୁ ମାଇଲୁ ମାରେ।
இங்க பாருங்க, கையை எப்படி ஆபா.
ସେ ଦିଦି ତା ବଡ ମା ଭିଡ଼ିଓ ଫଟୋ ଫଟୋ ଉଠିବାକୁ ଦିଦି ରକ ରକ ବାଜେଇ ଇଏ ଟୋକା ସନ୍ଧି ସେଇଠି। ତାକୁ ମାଇଲୁ ମାଇଲୁ।
ତାକୁ ମାରେ।
இன்னைக்கு என்னவோ
ମନ।
பைத்தியம் ஆயிடுச்சு தானே சாமி நீ?
ଏ ମନ।
நீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்களா அவனோட சேட்டைங்க என்ன? இதுக்கு மேல வீடியோ எடுக்கல, நான் வந்து வீடியோ ஆஃப் பண்ண போறேன் உண்மையாவே. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பாய் பாய் எல்லாருக்கும்.